சும்மா ஒரு குண்டூசிய தண்ணில போட்டா டக்குன்னு மூழ்கிடும். ஆனா பல டன்கள் எடை கொண்ட ராட்சச கப்பல் எப்படி கடல்ல மிதக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இது எடை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லைங்க. ஒரு பொருள் மிதக்குமா மூழ்குமாங்கிறத முடிவு பண்றது Mithappu visai. தண்ணிக்குள்ள ஒரு பொருளை வைக்கும் போது தண்ணி அந்த பொருளை மேல் நோக்கி ஒரு சக்தியால தள்ளும். இதுதான் Mithappu visai. இப்போ அடர்த்திய பார்ப்போம். ஒரு பொருளோட அடர்த்தி தண்ணியை விட அதிகமா இருந்தா மூழ்கிடும். குண்டூசி சின்னதா இருந்தாலும் அதோட அடர்த்தி தண்ணியை விட அதிகம், அதனால மூழ்கிடுது. ஆனா கப்பல் பெருசா இருந்தா கூட அதோட வடிவமைப்புனால உள்ள நிறைய காலி இடம், அதாவது காற்று இருக்கும். இந்த காலி இடம் கப்பலோட மொத்த அடர்த்திய தண்ணியோட அடர்த்தியை விட ரொம்ப ரொம்ப குறைச்சிடும். அதனால கப்பலை தண்ணியில வைக்கும் பொழுது அதோட அடர்த்தி குறைவா இருக்கிறதால தண்ணியோட Mithappu visai கப்பலோட எடையை விட அதிகமா இருக்கும். இதுதான் இவ்ளோ பெரிய கப்பலை மூழ்க விடாம மிதக்க வைக்குது. சோ கப்பலோட வடிவமும் உள்ள இருக்கிற காலி இடமும் தான் மிதப்புக்கு முக்கிய காரணம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.